பாருங்கள், இன்னும் பொழுதே முளைக்கல, அதுக்குள்ளார காட்டுக்கு வந்துட்டேன். பாருங்கள், நேற்று வந்து மஞ்சள் வந்து நட்டேங்க. நட்டங்கன்னா நானும் இல்லை, எங்கள் அப்பா எங்கள் அம்மா பொண்ணாட்களை கூப்பிட்டு நட்டுட்டாங்க. பாருங்கள், தண்ணி ஊற்றுற பைப்போடு நட்டுக்கிறாங்க. கால் வந்து உள்ளடி வந்து ஒரு அடி வர மாதிரி ஓட்டணும். அப்போ தான் மஞ்சள் கரெக்டாக ஊன முடியும். எடுத்து கட்டும் போதும் கரெக்டாக எடுத்து காட்ட முடியும். ரொம்ப சிறுங்காலாக ஓட்டினாலும் எடுத்து காட்ட முடியாது. எங்கள் ஏரியா சைடு வந்து உள்ளடி வந்து ஒரு அடி வர மாதிரி ஓட்டுறேங்க. மஞ்சள் வந்து அரை அடிக்கு ஒன்று நடுறேங்க. ஃபஸ்ட்டு தண்ணி விடும் போது கொஞ்சம் வந்து மண்ணெல்லாம் சரிஞ்சு இப்படி தான் வரும், மட்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அதை எடுத்து காட்டினா நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ வந்து தண்ணி கட்டிகிட்ருக்கேன். எங்கள் அம்மா வந்தோடனே நானும் எங்கள் அம்மாவும் நட ஆரம்பிப்பேங்க. பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டுருக்கு. அவ்வளோதான். பாய பாஞ்ச உடனே நான் நட ஆரம்பிச்சிருவேன். எங்கள் அப்பா வந்து மஞ்சள் வந்து உடச்சி உடச்சி தருவார். ஏன்னா எடுத்து வைக்கும் போதே உடச்சி வச்சா மஞ்சள் காஞ்சி போயிடும். அதனால் மஞ்சள் சோவை போட்டு கப்புன்னு மூடி லைட்டாக தண்ணி விட்டு முளை போகிற மாதிரி பாங்கு பண்ணணும். பாருங்கள், மஞ்சள் முளைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். மஞ்சள் முளைப்பு வந்து மேல் பக்கமாக ஓடின மாதிரி நடணும். பாருங்கள், இப்போ இந்த பாத்தி பாஞ்ச உடனே நான் நட ஆரம்பிப்பேன். எப்படி நடுறேன்னு பாருங்கள். பாருங்கள், மஞ்சள் முளைப்பு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாக மஞ்சள் முளைப்பு வந்துருச்சு. பாருங்கள், இந்த பாத்தி வந்து தண்ணி பாஞ்சிட்ருக்கு. பாருங்கள், அந்த தலைவுலேருந்து நட்டு முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. பாருங்கள், இன்றைக்கி வந்து மஞ்சள் வந்து எங்களுதே நடுறோங்க. பாருங்கள், முளைப்பு வந்து மேல் பக்கம் வர மாதிரி நடணும். தலைகீழாக நட்டால் முளைப்பு லேட் ஆகும். கரெக்டாக முளைப்பு வந்துருக்குங்களா? இதுதான் ஆரமான முளைப்பு. கரெக்டாக அரை அடிக்கு ஒன்று இவ்வளவுக்கு தான் நாங்கள் மஞ்சள் நடுறோங்க. கால் வந்து கரெக்டாக உள்கூடு வந்து ஒரு அடி வரணும், அந்த மாதிரி தான் நடுறோங்க. எங்கள் ஏரியா சைடு எல்லாமே இப்படி தான் ஓட்டுவோங்க.
நேற்று நின்னது போக மீதி வந்து நானும் எங்கள் அம்மாவும் ரெண்டே பேர் நடுறாங்க. ரொம்ப பெரிய பெரிய மஞ்சளாக இருந்தால் உடச்சி கூட நடலாம். ஏன்னா கரெக்டாக வெட்டும் போதே உடச்சிங்கன்னா மஞ்சள் வந்து காஞ்சி போயிடும். அதனால் நடும்போது நடணும், உடச்சி நடலாம். இப்படி துண்டாக உடச்சி நடலாம் பெரிய மஞ்சளாக இருந்தால். இப்படி வந்து அணைச்ச மாதிரி நடணும். இந்த பாதி மண்ணை வெட்டி இந்த பாதி மண்ணுக்கு வந்து அணைக்கணும். அதனால் பாதி மண் ஒன் சைடும் நடணும், ரொம்ப உள்ளே போகக்கூடாது. கரெக்டாக கால் ஓரமே படை ஓரமே இதெல்லாம் நடலாம். தண்ணி விட்டு நடுறது தான் நல்லது. தண்ணி விடாத வரதாதுன்னா முளைப்பு வந்து அடி வாங்கும். தண்ணி விட்டு நட்டால் அப்படியே ஈரப்பதத்துலேயே முளைப்பு நல்லா வரும். சிலு சிலு சிலுன்னு கூலிங்காக மஞ்சளுக்கு. தண்ணி நிற்கும் போதே நட்டால் தான் சேறு ஒட்டாது கையில், இல்லைன்னா சேறு வந்து ஒட்டும். பாருங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. சித்திரம் வைகாசி மாதமே மஞ்சள் நட வேண்டியது. வைகாசி பாஞ்சுக்கு மேலே நடுவுங்க. இந்த டைம் மழை பேஞ்சிட்டே இருந்ததுனால ஆனி மாதம் ஆயிடுச்சு, பட்டம் தவறி போயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு. கரெக்டாக தை வந்து கருநாள் முடிஞ்சோடனே மறுநாள் சோவை இருப்புங்க. இந்த டைம் கொஞ்சம் லேட் ஆயிரும். பாருங்கள், மொத்த மஞ்சளுமே நெட்டு முடிச்சாச்சு. பாருங்கள், நெட்ட பின்னாடி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான், இவ்வளோ தான் இந்த வருஷம் நாங்கள் வந்து மஞ்சள் போடுறோங்க. போன வருஷம் கம்மியாக தான் போட்டிருந்தோங்க. வித மஞ்சள் வந்து எடுக்க முடியல, அதனால் கம்மியாக தான் இப்போதைக்கு நடுறோங்க. அடுத்த வருஷம் தான் மீதி தரலடியாக அது நடணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து காஞ்ச பின்னாடி வெட்டி கட்டினா தான் கால் பார்க்குறதுக்கு அழகாகவும் தெரியும், பளிச்சுன்னு தெரியும். விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், மொத்தமே முடிச்சாச்சு.